பக்தி பிளானட் நேர்களுக்கு வணக்கம் நான் ஜி கிருஷ்ணாராவ் ஸ்ரீ துர்காதேவி உபாசகர் இப்போது பல பதிவு நான் கொடுத்துருக்குறேன் இன்றைக்கி இந்த நாலாம் இடம் பற்றி நல்லா கொஞ்சம் சொல்லணும் அப்படின்னு ஒரு ஆவல் சரி அந்த நாலாம் இடம் என்ன யாப் அந்த நாலு வண்டி வீடு வாசல் வாகனம் உற்றார் உறவினர் தாயார் படிப்பு எல்லாம் காட்டுற இடம் சரி என்ன பாதுக்கு அதுக்கு நீங்கள் கேட்கலாம் அந்த நாலாம் இடத்தை நம்ம பார்த்து சுட்சுமமாக யோசனை பண்ணி தொழில் செய்தோம்னா கோட்டீஸ்வரன் வாரி கொடுக்கும் எப்படி இப்போ இந்த ரிஷப லக்னம் இந்த லக்னத்துக்கு நாளில் சூரியன் ஆச்சு சரி லக்னத்துக்கு பதினொன்று கூடிய குரு சேர்ந்திருக்கிறான் சூரியனோட குரு சேர்ந்ததுன்னா என்ன செய்யும் குரு நவதானியம் மளிகை இதெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் சூரியன் நாலு பேர் வந்து போகக்கூடிய ஒரு இடம் உணவு உணக்கூடிய ஒரு இடம் உணவுலாம் கொடுக்கக்கூடிய சூரியன் ஹோட்டல் ஓப்பன் பண்ணி இருந்தார் பிரமாதமாக வரார் வராது நல்லா சம்பாதிச்சிட்டார் அவர் அதனால் இந்த நாள் வந்து சாதாரணமாக இல்லை வெறும் படிப்பு மட்டும் இல்லை இதே இந்த நாள் இப்போது சப்போஸ் இந்த இந்த நாலாவது இடம் உங்களுக்கு லகனம் வேறு வீங்க லகனம் வந்து உங்களுக்கு இந்த லக்னம் விஷய லகனம்னு வைங்கோம் இந்த லக்னத்துக்கு நாலில் தனி தனி இருக்குது ஏழு எட்டு பத்து பதினொன்று கூடிய புதனை சேர்ந்தான்னு வைங்கோம் ஸ்டேஷ்னரி பிரமாதமாக ஓப்பன் பண்ணாங்கன்னா அவங்களும் டாப் பழைய வண்டி வாங்கி விற்கிறது பிரமாதமாக கொடுக்கும் ஏன்னா நாலு வாகனஸ்தானம் அந்த வாகனஸ்தானத்தோடு புதன் லாபாதிபதியை சேர்ந்தால் அந்த வாகன விஷயத்தில் அருமையாக கொடுக்கும் சந்தேகமே இல்லை அது மட்டுமல்ல இப்போது இந்த இந்த புதனை எடுங்க இந்த தனியை எடுங்க இந்த தனியை எடுத்துட்டு இதே நாலாவது இடத்துல லக்னத்துக்கு ஆறக்கூடியவன் செவ்வாயை போட்டோம்னா ரியல் எஸ்டேட் பண்ணாலும் அவர் லீடிங்கில் வருவார் சந்தேகமே இல்லை அருமையாக வராது வந்து நிறுகிறாரு எங்கள் அண்ணால் பார்த்தேன் ரெண்டாவது அதுவே இந்த நாலாவது இடம் இப்போ இந்த கடகலகனன்னு வீங்க இந்த நாலாவது இடம் உங்களுக்கு சுக்கரன் இந்த இந்த சுக்கரனோட பாக்யாதிபதி குரு சாதாரணமாக சொல்லுவாங்க குரு சுக்கரன் சேரக்கூடாது அப்படின்னு இவன் பாக்யாதிபதி இந்த குரு இப்போ இந்த சுக்கரனோட சேர்ந்ததுன்னா பொன் பொருள் ஆடை ஆபரணம் ஃபேன்சி ஜுவல்லரி கார்மெண்ட்ஸ் பிரம்மாதமாக சேல்ஸ் அதில் லீடிங்கில் வருவாங்க கேரண்டியாக தருவேன் ஏன்னா நாலாவது இடத்துல அந்த வீட்டுக்குடியவன் ஆட்சியோ உச்சமோ பெற்று இருந்தால் இன்னும் விசேஷம் அது மட்டும் அல்ல இப்போ இந்த லக்னம் கூட வீங்கும் மேஷ லக்னம் இந்த லக்னத்துக்கு உங்களுக்கு இந்த நாலாவது இடம் இந்த நாலு கூடிய சந்திரன் இப்படியே கூட பாருங்கள் நாலேயே பொண்ணுன்னு இல்லை இந்த நாலு கூடிய சந்திரன் லாபத்தில் அப்படி வைங்க லாபத்தில் இருக்குது இந்த லக்னத்துக்கு நாளுக்குடியவன் லாபத்தில் இந்த சந்திரனும் சூரியனும் சேர்ந்ததுன்னா அமாவாசைன்னு வாங்க சரி இந்த லக்னத்துக்கு அஞ்சு கூடியவன் சூரியனும் சந்திரனும் லாபத்தில் இருந்தால் என்னடா கொடுக்கும் அப்படின்னா பூர்வீக சொத்து எங்கேயோ இருக்கிறது இவர் கைக்கு வரும் அதனால பல கோடி பல லட்சங்கள் கிடைக்கும் ஆமா ஏன் சொல்ல வரேன்னா முக்கியமா ஜாதகத்தில் ரெண்டு ஒம்பது அஞ்சு பதினொன்று பத்து எல்லாம் இருந்தாலும் நாலு நல்லா இருந்ததுன்னு வைங்க ஐயா எஜுகேஷன் இல்லை படிக்க முடியல அவர் பெரிய ஆளாகிடுறாரு எப்படி அந்த நாலாவது இடம் அருமையான இடத்துல அமைஞ்சு அதோட நல்ல கிரகங்கள் தேர்ந்ததுன்னா பிரம்பாதமாக வந்துடாது சந்தேகமே இல்லை ரெண்டாவது இப்போ இந்த ரிஷப லக்னம் இந்த ரிஷப லக்னத்துக்கு என்ன ஆச்சுன்னா நாலு குடியவன் சூரியன் அவன் ஏழு எட்டு ஒம்பது பத்தில் பதவியில் போய் உக்காந்தான் சரி குடியவன் பதவியில் இந்த லக்னத்துக்கு ரெண்டு குடியவன் புதன் சேர்ந்து ஆதித்யா யோகத்தை கொடுத்தான் கட்ட பஞ்சாயத்தை பண்ணியே முன்னுக்கு வந்துடுறாரு அது மட்டும் அல்ல இதில் ஒப்பீனியன் ஐடியா இந்த தொழில் இப்படி செய்யுங்க இந்த தொழில் இந்த மாதிரி பண்ணுங்க அந்த மாதிரி பேசியே முன்னுக்கு வந்துடுவாங்க தன்னுடைய வாக்காளே பிரம்மாதமாக அருமையாக வந்துடுறாங்க அவங்க அதனால தான் நான் சொல்கிறது எப்போவுமே கோடிகளை கூப்பிட்டு நாலாம் இடம் நாலு நல்லா இருந்ததுன்னா அருமையாக இருப்பாங்க ஒரு பாயிண்ட்டு ரெண்டாவது பல லட்சம் பல கோடி இருக்குதுயா அவங்களுக்கு நாலாவது இடத்துல உங்களுக்கு கிரகம் சரியில்லைன்னு வைங்க ராகுவோ கேதுவோ சூரியனோ சனியோ ஆட்சி பெற்று கூட இருக்கட்டும் சூரியன் இந்த லக்னத்தை சொல்கிறேன் ஆட்சி பெற்று கூட இருக்கட்டும் பொதுவாகவே நாலாவது இடத்துல பாவிகள் இருந்ததுன்னா பல லட்சம் பல கோடி இருந்தாலும் தெளிவு இல்லாமல் இருக்கும் அதுதான் மெயின் பாயிண்ட்டு இந்த நாலு ரொம்ப இம்பார்ட்டண்ட் முக்கியமான ஒரு இடம் ஆமாம் என்னுடைய அனுபவத்தில் நான் பார்க்குறேன் எப்படின்னா இந்த லக்னம் இந்த லக்னம் துலா லக்னம் லக்னத்துக்கு நாலு குடியவன் சனி இந்த சனி பத்தில் போய் உக்காந்தான் அவன் ஜாதகத்தில் பத்தில் உக்காந்து நாலு குடியவன் அஞ்சு கொடியவன பத்தில் உக்காந்துட்டான் அவனோட என்ன ஆயிடுச்சுன்னா லாபாதிபதி சூரியன் போய் உட்காந்தான் சாதாரண சூரியன் தண்ணி சேரக்கூடாதுன்னு வாங்க இந்த இடத்துல என்ன ஆயிடுச்சு சூரியனும் சனியும் சேர்ந்து தான் இருக்குது ஐயா அவர் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி பிரமாதமாக ப்ராஜெக்ட் பண்ணி போகிறாரு என்னையா சூரியன் சனியும் சேர்ந்ததை சேரலாமா கேட்கலாம் அந்த கேள்வி எனக்கு தெரிஞ்சது ஒரே பதில் அந்த சனி லக்னச்சாரம் வாங்கிட்டான் அந்த லக்னச்சாரம் வாங்கினதுனால சனி திசை சுக்கர புத்தி சுக்கர தசை சனி புத்தி யோகத்தை கொடுக்கும் சனி லக்னச்சாரம் வாங்கினதுனால பீ தூக்கி விட்டதவில இன்றைக்கி இன்னைக்கு காசமாக உட்காந்துட்டு ஒன்று ஒன்றுக்கு அஞ்சு காரி வச்சுக்கின்னு அதனால லக்னத்துக்கு நாலு கூடியவன் நல்லா இருக்கணும் லக்னத்துக்கு நாலாவது ஸ்தானத்தில் சுவர்கள் சேர்ந்துருக்கணும் லாபாதிபதி தனாதிபதி பாகியாதிபதி சேர்ந்து இருந்தால் இந்த நாலாவது இடம் கோடிகளை கொட்டோம் வாரி வாரி கொட்டும் ஆமாம் சின்ன எக்ஸாம்பிளே சொல்கிறேன் உங்களுக்கு வேறு ஒன்றுமே வேணாம் ஆமாம் ரொம்ப பேர் இருக்கிறாங்க தப்பு ஒன்றும் இல்லை இப்போ இந்த லக்னம் ரஜினிகாந்த் சேர்றது ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டார் லக்னத்துக்கு நாலு குடியவன் சரி அந்த நாலு குடியவன் எங்கே போய் உட்காந்தான் அவருக்கு ஆறில் இந்த லக்னத்துக்கு பன்னெண்டு குடியவன் சந்திரன் சந்தான் சந்திரமங்களை யோகம் லக்னத்துக்கு நாலு குடியவன் செவ்வா பாருங்க அதை கவனிக்க முக்கியமாக அதான் நான் சொல்கிறது நாலு குடியவன் அருமையாக இருக்கணும் லக்னத்துக்கு நாலு கூடிய செவ்வா பன்னெண்டு கொடியவனோட சேர்ந்து சந்திரமங்கலம் பெற்று பன்னெண்டு கொடியை ஆறில் மறைஞ்சால் எவ்வளேதோ யோகம் இன்னைக்கு அவருக்கு என்ன பல கோடிதானா சின்ன எக்ஸாம்பிள் ரைட்டு அதே நேரத்துல உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா பல பல பேர் ஜாதகம் இருக்கு நம்ம அதெல்லாம் போட்டு கூடாது நம்ம என்ன நம்ம முன்னுக்கு வர்றதுக்கு நம்ம தொழில் செய்கிறத்துக்கு என்ன செய்யணும் அதை தான் நம்ம பார்க்குறோம் ஆகவே அன்பார்ந்த நண்பர்களே நான் என்ன சொல்லுவேன்னா உங்கள் லக்னத்துக்கு நாளக்கூடியவன் முதல்ல நல்லா இருக்கிறானா ஆட்சி உச்சம் பெற்று இருக்கிறானா நல்ல சாரத்தில் இருக்கிறானா அதை பாருங்க அவனோட நல்லா தனாதிபதி லாபாதிபதி பாக்யாதிபதி அதெல்லாம் தேர்ந்து நல்ல இடத்துல அமைஞ்சால் பிரமாதமாக வருவாங்க ஆறு பன்னெண்டு பன்னெண்டில் போகக்கூடாது ஆறு எட்டு பன்னெண்டில் போகிறதா இருந்தால் இப்போது இந்த லக்னமாக இருக்கணும் விட பேச்சுக்கு இந்த லக்னமாக இருந்து எட்டுக்கூடிய சூரியன் ஆறில் இருக்கலாம் அதே நேரத்தில் ஆறு கூடிய புதன் ஆறில் இவன் ஆறுலையே இருக்கிறான் இருந்தால் இவன் யோகத்தை கொடுப்பான் இது நாலு இல்லை எக்ஸாம்பிள் இது ஆனால் இந்த லக்னத்துக்கு நாலு கூடிய செவ்வாய் இந்த செவ்வா உங்களுக்கு இதே செவ்வா உங்களுக்கு பத்தில் இந்த செவ்வாயோட பூர்வீக புண்ணியாதிபதி சுக்கரன் சேர்ந்ததுன்னா நிச்சயமாக அவன் ஆர்டிஸ்ட் கலைத்துறை வந்தே தீர்வான் கேரண்டியாக சொல்லுவேன் நான் செவ்வாயும் துக்கரனோ அதுவுமே செய்தே தீரும் காரணம் ஏன்னா லக்னத்துக்கு எட்டு ஒம்பது பத்தில் ஜீவனஸ்தானம் அது மட்டுமல்ல ஒரு துணி இருந்தாலும் போதும் எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டு போயிடுவார் அவர் அதே நேரத்தில் செவ்வாய் ரெண்டாவது இந்த செவ்வாய் எது இந்த கம்ப்யூட்டர் பாஸ் விற்கிறது கம்ப்யூட்டர் விற்கிறது மிஷினரி செய்கிறது மிஷினரி அதெல்லாம் கூட காட்டும் இந்த செவ்வாய் எலெக்ட்ரானிக்ஸு எலக்ட்ரிக் பொருட்கள் எல்லாமே ஆகவே அன்பார்ந்த நண்பர்களே உங்களை நான் சொல்கிறது என்னென்னா உங்கள் ஜாதகத்தில் நாளை பாருங்க நாள் நல்லா இருந்தால் கவலையே படாதீங்க ஆமாம் பத்தினே இருந்தால் தடைப்பட்டு போச்சு கவலை வானா நாலாவது இடம் நல்லா இருந்தால் அதுக்கேற்ற தொழிலில் சின்ன அமௌண்ட்டை போடுங்க அது படி படி படிப்படியாக வ ஆழமரம் மாதிரி வளரும் கவலையே வேணாம் நன்றி Voilà bon